இந்தியாவில் ஊழலை ஒழித்தே தீர்வேன் என்று சபதம் போட்டு ஆட்சிக்கு வந்தார் மோடி. தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், குறிப்பாக நாராயணன் போன்றவர்களெல்லாம், Tamilnadu தலைவர் தமிழிசை போன்றவர்களெல்லாம் இந்த 4 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சியின் மீது ஒரு ஊழல் புகார் கூற முடியுமா என்றெல்லாம் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடி ஆட்சியிலே இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்போது அண்மையில பிரான்ஸ் நாட்டிடமிருந்து 36 போர் விமானங்களை வாங்குவதற்காக போடப்பட்ட ஒப்பந்தத்தில் இந்தியாவில் இதுவரை நடக்காத வகையில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகளை சொல்பவர்கள் எதிர்க்கட்சிக்காரர்கள் அல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் மிக முக்கியமான தலைவர்களாக இருந்த யஷ்வந்த் சின்ஹா, அருண் ஷோரி போன்றவர்களே அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நிலைமை, நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொன்னா, ஊழலை ஒழிப்பேன் என்று சபதம் போட்ட மோடி இப்போது ஊழல் செய்வதற்கு உச்ச நீதிமன்றத்திடம் அனுமதி கேட்கிறார் என்று சொன்னால் அது உங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. கடந்த 8ஆம் தேதி, அதாவது 8/8/2018 அன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய சமூக நீதி அமர்வில் இந்தியாவில் பெருகி வரும் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள் குறித்து வழக்கு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்ல சமூக நீதி அமர்வுன்னு ஒரு அமர்வு இருக்கிறதே இப்பதான் நமக்கெல்லாம் தெரியுது. அது எந்த சமூகத்து நீதினு நமக்கு தெரியல. இதனால அப்படி ஒண்ணு இருக்கிறதா நம்ம தெரிய வந்திருக்குது. அந்த வழக்கில் ஆஜரான இந்தியாவினுடைய தலைமை வழக்குரைஞர் கே.கே. வேணுகோபால் ஒரு முக்கியமான வேண்டுகோளை உச்சநீதிமன்றத்திலே வைத்தார். அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய அரசாங்கம் பல்வேறு ஏலங்களை விடுகின்றது. குறிப்பாக 2G அலைக்கற்றை ஏலம், நிலக்கரி சுரங்க ஏலம், இன்னும் வேறு பல சுரங்கங்களை எல்லாம் ஏலம் விடுகின்ற நடவடிக்கைகள் நடக்கின்றன. அந்த மாதிரி ஏலம் விடுகின்ற போது தொடரப்படுகின்ற பொதுநல வழக்குகள், அதாவது இந்த ஏலம் விடுறதுல ஏராளமான சட்ட மீறல்கள், இல்லீகாலிட்டிஸ் இருக்கு என்று சொல்லி போடப்படுகின்ற பொது நல வழக்குகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு உச்ச நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக இந்த ஏலங்களை எல்லாம் ரத்து செய்து விடுகிறது. இப்படி ரத்து செய்வது என்பது ரொம்ப ஆபத்தாக இருக்கிறது. இந்த மாதிரி ஏலங்களை முடக்குவதன் காரணமாக அரசாங்கம் இந்த ஏலங்களை நம்பி, இந்த ஏலங்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை நம்பி தான் பட்ஜெட்டே போடுறோம். நீங்க திடீர்னு இப்படி வந்து ஏலங்களை எல்லாம் நிறுத்துறதுனால எங்களுக்கு வருமானம் குறைஞ்சு போகுது. வருமானம் குறைஞ்சு போடுவது மட்டுமல்ல, நிலக்கரி ஏலத்தை தடை செய்வதன் காரணமாக நிலக்கரி உற்பத்தி குறையுது. உற்பத்தி குறைவதனால நிலக்கரியுடைய விலை அதிகரிக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்படி ஏராளமா தடைகள் விதிக்கப்படுவதன் காரணமாக வெளிநாட்டு மூலதனம் இந்தியாவுக்கு வர்றதும் தடைப்படுது. ஆகையினால் இப்படி பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி எல்லாத்திலையும் நீங்க வந்து உச்ச நீதிமன்றம் மூக்கை நுழைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு India முழுவதும் நீதிமன்றங்களிலே ஆர்.எஸ்.எஸ் கருத்துடையவர்களைத்தான் நீதிபதிகளாக நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபிக்கு ஆர்.எஸ்.எஸ் கருத்துக்கு மாறாக செயல்படுபவர்களை நீதித்துறையிலிருந்து அப்புறப்படுத்துகின்ற வேலை செய்கிறார்கள். உதாரணத்துக்கு நீதிபதி ஜோசப் நியமனத்தை மத்திய அரசாங்கம் ரத்து செய்தது. மீண்டும் உச்சநீதிமன்றம் அவரை நீதிபதியாக நியமிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு வேறு வழியில்லாமல் ஏற்றுக்கொண்ட மோடி அரசாங்கம் அவருடைய நியாயமான பணி மூப்பை, சீனியாரிட்டியை கீழே கொண்டு போய் தள்ளியது. அப்படி நீதித்துறை முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த மோடி அரசாங்கம் இப்போது வெளிப்படையாக உச்ச நீதிமன்றத்தை மிரட்டத் தொடங்கி இருக்கிறது என்பதுதான் ரொம்பவும் கவலைக்குரிய ஒரு நிலை. நண்பர்களே, பொதுநல வழக்குகளை விசாரிக்கின்ற போது உச்ச நீதிமன்றம் அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டை பற்றி கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசாங்கத்தினுடைய வருமானம் பாதிக்கப்படுவதை பற்றி கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் இப்போது வந்திருக்கிறது என்று நேரடியாகவே கே.கே. வேணுகோபால் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு மத்திய அரசாங்கத்திற்கு வருமானம் மட்டும்தான் நோக்கம், அந்த வருமானத்துக்கு இடையூறாக நீங்கள் எதையும் சொல்லக்கூடாது என்பதுதான் அவருடைய வாதம். அப்படி அவர் வாதம் வைக்கின்ற போது நீதிபதி லோக்கூர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய வாழும் உரிமையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அந்த வாழும் உரிமை பாதுகாக்கப்படுகின்ற போது அதை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க என்ற ஒரு கேள்வியை கேட்கின்ற போது கே.கே. வேணுகோபால் நேரடியாக எந்த பதிலையும் சொல்லாமல் மக்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றிய பொறுப்பெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கு, அது மாநில அரசாங்கத்துக்கு தான் கேட்கணும், எங்கள்கிட்ட போய் கேட்க முடியாது. நாங்க வந்து சொல்லலாம், இதை செய்யி, சிறையில ஏராளமான சிறை கைதிகள் அடைபட்டு கிடக்கிறார்கள், சிறையெல்லாம் நிரம்பி வழிகின்றன, சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம், நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி அவர் நீதிபதி சொல்லுகிறார். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நீ சிறையெல்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, 100 நாள் வேலை திட்டம் மாநில அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆகையினால மாநில அரசாங்கம் இதெல்லாம் நிறைவேற்றணும்னு நாங்க திரும்ப திரும்ப சொல்லத்தான் முடியும், நாங்க செய்ய முடியாது. ஆகவே இந்த வேலைகளை எல்லாம் செய்யுங்கள் என்று அரசாங்கத்தை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. இப்ப எப்படி இந்தியாவுடைய தலைமை வழக்குரைஞர் உச்சநீதிமன்றத்தில் என்ன வாதம் வைக்கிறான்னு சொன்னா, மக்கள் நலத்திட்டங்களை, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய வேலையை செய்யுங்கள் என்று நீதிமன்றங்களோ வேற யாருமோ அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த முடியாது, நாங்க செய்ய மாட்டோம். நாங்க என்ன வேலையை செய்யணும்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, அது 2G அலைக்கற்றையாக இருக்கட்டும், நிலக்கரியாக இருக்கட்டும், வேறு சுரங்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கார்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு வசதி செய்து தருவதுதான் எங்களுடைய வேலையை தவிர வேறு எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம். அப்படி செய்கின்ற போது நீங்கள் அதிலே குறுக்கிடக்கூடாது என்று நேரடியாக கார்பரேட் முதலாளிகளின் கையாளாக இருப்பதுதான் அரசாங்கத்தின் வேலை என்று பகிரங்கமாக நீதிமன்றத்திலே பேசியிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தான நிலைமை. இந்த செய்தியை சொல்லுகின்ற போதே உங்களுக்கு வருமானம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, வருமானம் பணம் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தின் கையிலேயே 1.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் தேங்கி கிடக்கிறது, பயன்படுத்தப்படாமல் சும்மா கிடக்குதுன்னு சொல்லி நீதிபதி சொல்றார். நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் கையிலே 1.5 லட்சம் கோடி ரூபாய் பணம் எப்படி வந்தது? உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளிலே பல்வேறு தவறு செய்கின்ற கார்பரேட் நிறுவனங்கள் அல்லது வேறு வேறு நிறுவனங்கள் இவர்களுக்கெல்லாம் அபராதம் விதிக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் செஸ் போன்ற வரிகள் போடப்படுகின்றன. இப்படி விதிக்கப்படுகின்ற கட்டணங்கள், வசூலிக்கப்படுகின்ற அபராதங்கள் இவையெல்லாம் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தின் கணக்கிலே 1.5 லட்சம் கோடி ரூபாய் அப்படியே சும்மா கிடக்குது. இதை இதுவரை பயன்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று நீதிபதி லோகூர் குற்றம் சாட்டுகிறார். அதற்கு எந்த பதிலையும் சொல்வதற்கு கே.கே. வேணுகோபால் தயாராக இல்லை. இந்தியாவிலே போடப்படுகின்ற திட்டங்கள் எல்லாம் இந்திய மக்களுடைய நலனுக்காகவோ இந்திய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக போடப்படவில்லை. மாறாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகள், IMF, உலக வங்கி போன்ற நிறுவனங்கள் தங்கள் கையிலே இருக்கிற மூலதனத்தை கொண்டு வந்து இந்தியாவிலே போட்டு கொள்ளையடிப்பதற்காகத்தான் இவர்கள் கடன் வாங்குகிறார்கள். அதற்காகத்தான் திட்டங்கள் தீட்டப்படுகின்றன தவிர உண்மையிலே இந்திய மக்களுடைய நலன் சார்ந்து எந்த திட்டத்தையும் எந்த கொள்கையையும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதைத்தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, இந்த உச்சநீதிமன்றத்தை நேரடியாக கே.கே. வேணுகோபால் மிரட்டி இருப்பது என்பது ஒரு ஆபத்தான ஒரு சூழல். ஒட்டுமொத்த நீதித்துறையையும் ஆர்.எஸ்.எஸ் கொள்கைகளுக்கு ஏற்றாற்போல வளைத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தையும் நேரடியாக மிரட்டி பணிய வைக்கின்ற வேலையை தலைமை வழக்கறிஞரை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இனி எதிர்காலத்தில் சாதாரண மக்களுக்கு என்ன ஜனநாயக உரிமைகள் கிடைக்கும், எப்படி நாம் நம்முடைய ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்ளப் போகிறோம் என்பதெல்லாம் கவலைக்குரிய செய்தியாக இன்றைக்கு மாறியிருக்கின்றன. இதை பற்றி அக்கறை உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மக்கள் விரோத, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஜனநாயக உரிமைகளை கூட நசுக்குவதை நோக்கி அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்ற இந்த பாசிச நடவடிக்கைகளை முறியடிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டிய தருணம் இது என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.